வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HIGH SALARY WANTED. ஒரு 27,000 30,000 ரேஞ்சுக்கு சம்பளம் ஸ்டார்ட் ஆகி 68,000 வரைக்கும் இருக்கிற HIGH SALARY WANTED தான் நம்ம பார்க்க போகிறோம். அதிக சம்பளத்தில் அதிக எக்ஸ்பீரியன்ஸில் வேலைவாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் உறுதியாக வேலை கிடைச்சிரும். எக்கச்சக்கமான பேர் உங்களோட அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரியான வேலைவாய்ப்பு, உங்களோட அதாவது 5 வருஷம் 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிக வேலைவாய்ப்பு வராது. ஒரு ஃப்ரெஷரு அதுக்கு மேலே ஒரு 3 வருஷம் 2 வருஷம் இதுக்கு நிறைய வேலைவாய்ப்பு வரும். அப்போ ஹை சேலரியில் இருக்கிறவங்களுக்கு வாண்டட் வர்றதே ரொம்ப ரேராக இருக்கும். அந்த மாதிரியான வேலைவாய்ப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சாகர் இன்டர்நேஷ்னல் மெர்ச்சன்டைசர் 4 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு 27,000க்கு மேலே சம்பளம் கொடுப்பாங்க. அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்தில் இன்டர்வியூ நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கே கால் பண்ணுங்கள், இன்றைக்கே இன்டர்வியூ போயிடலாம். கால் பண்ண வேண்டியது HR Hema, 9715555128. உடனே கம்பெனி நம்பர் கொடுத்து இன்டர்வியூ ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 2-3 நாட்களில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், ப்ளூ ஆர்மர் அப்பேரல். இந்த நிறுவனத்தில் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. இண்டிவிஜுவலாக ஆர்டரை பார்த்துக்கிற மாதிரி, மெயில் கம்யூனிகேஷன்லேருந்து எல்லாம் பார்த்துக்கிற மாதிரி, பல்லர் ரோடு கணபதிபாளையத்தில் ப்ளூ ஆர்மர் அப்பேரல். நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸில் HIGH SALARY WANTED இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. 4 to 5 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா? இண்டிவிஜுவலாக ஆர்டரை பார்த்துக்குவீங்களா? மெயில் கம்யூனிகேஷன்லாம் பண்ணிக்குவீங்களா? ப்ளூ ஆர்மர் அப்பேரலில் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு ரெடியாக இருக்குது. அடுத்த நிறுவனம் பாருங்கள், சுகி கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர். உங்களுக்கு 10 to 12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இண்டிவிஜுவலாக மெர்ச்சன்டைசிங் டீமை ஃபாலோ பண்ணிக்கிறீங்களா? 42,000 சம்பளம். அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்தில் சுகி கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர். அடுத்து பாருங்க, நைல் அப்பேரல் சீனியர் மெர்ச்சன்டைசர். 4 வருஷத்துக்கு மேலே சீனியர் மெர்ச்சன்டைசராகவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னா 36,000 சம்பளம். பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட நைல் அப்பேரல் சீனியர் மெர்ச்சன்டைசராகவே 4 வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தா 36,000 சம்பளம் உறுதி. பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட நைல் அப்பேரலில் இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா சீனியர் மெர்ச்சன்டைசராகவே 6 to 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, டிஸ்னி பையர்லாம் ஹேண்டில் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா 38,000 சம்பளம். ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட், பல்லர் ரோடு, பல்லடத்துக்கு இந்த நிறுவனம்.
அடுத்து ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட்லேயே டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ், நிறைய டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் நாலேஜும் இருக்குது அப்படின்னா 34,000 சம்பளம், 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். பல்லர் ரோடு பல்லடத்தில் ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட். அடுத்து பாருங்க, சேல்ஸ் கார்பரேஷனுங்கிற நிறுவனத்தில் டெக்ஸ்டைல் டிசைனர், 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, கிரியேட்டிவ் டிசைனராக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னா மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். 32,000 சம்பளம். Sales corporation textile designer, PN road Miller bus ஸ்டாப்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்து காருண்யா நெட்வேர்ல மெர்ச்சன்டைசர், 29,000 சம்பளம். காலேஜ் ரோடு சிக்கனா காலேஜ் கிட்ட இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து ஆர்பிகே அப்பேரல், 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 29,000 சம்பளம். அவனாசி ரோடு சாமுண்டிபுரத்துக்கு இந்த நிறுவனம் ஆர்பிகே அப்பேரல்ஸ். அடுத்து கிரியேடெக் டிசைன், இங்கே டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க. 29,000 சம்பளம், 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, மேல் கேண்டிடேட் மட்டும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அவனாசி ரோடு குமார் நகர் பகுதியில் இந்த நிறுவனம். அடுத்து MSP knit garments fabric manager, 5 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 34,000 சம்பளம். ஊத்துக்குழி ரோடு எஸ் பெரியபாளையம். ஃபேப்ரிக் ப்ரோக்ராம்லாம் நீங்களே போட்டுக்கிற மாதிரி, ஃபேப்ரிக் காஸ்டிங் நாலேஜ் எல்லாம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 34,000 சம்பளம் உறுதி. MSP knit garments, Oothukuzhi road S Periyapalayam. அடுத்து ஆரவ் கிரியேஷன் சீனியர் மெர்ச்சன்டைசர், 32,000 சம்பளம், 5 to 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். மங்கள ரோடு ஆண்டிபாளையத்துக்கு இந்த நிறுவனம். அடுத்து ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ், இந்த நிறுவனத்துலேயே ஃபேப்ரிக் இன்சார்ஜ், 29,000 சம்பளம், 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ஃபேப்ரிக் வித் கட்டிங் நாலேஜோடு கேட்குறாங்க. பல்லர் ரோடு வீரவாண்டி பிரிவுகளுக்கு இந்த நிறுவனம். அடுத்து ஸ்ரீ சாய் டெக்ஸ் ப்ராசஸ் டையிங் ஃபீல்டில் நீங்கள் எலக்ட்ரீஷனாக இருந்தால் 29,000 சம்பளம், 5 to 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. வெளியூரில் இருந்தாலும் உங்களுக்கு தங்குற இடம் இருக்குங்க, ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்குது. பல்லர் ரோடு அருள்புரத்தில் இந்த நிறுவனம். அடுத்து செந்தூர் டெக்ஸ், இந்த நிறுவனத்தில் கேட் ஆப்ரேட்டர் கேட்குறாங்க. 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ரிச் பீஸ் அப்படிங்கிற சாஃப்ட்வேரில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இன்னர் கார்மெண்ட்ஸில் கேட் ஆப்ரேட்டராக. ஜாப் லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் வேலை வாய்ப்பு. செந்தூர் டெக்ஸில் டெல்லியில் கேட் ஆப்ரேட்டராக 44,000 ரூபாய் சம்பளம், 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்தது பாருங்க, மாருதி பேக்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர், 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 29,000 சம்பளம், பல்லர் ரோடு அருள்புரத்தில். அடுத்து பிரைம் டெக்ஸ்டைல் கட்டிங் இன்சார்ஜ், 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 28,000 சம்பளம், காங்கி ரோடு நல்லூர் பகுதி. அடுத்து எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்டிங், 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 29,000 சம்பளம். அடுத்து என்ஆர் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அசூரன்ஸ், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 34,000 சம்பளம்.
3 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். சம்பளம் ஒரு 28லேருந்து கிடைக்கும். அடுத்து ஆரவ் கிரியேஷன் பிரிண்டிங் இன்சார்ஜ் 34,000 சம்பளம், Mangal road, Andipalayam. MKM knit creation documentation incharge 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு 29,000 சம்பளம். 4 to 5 வருஷம் இருந்தால் கூட அப்ளை பண்ணுங்க. காங்கி ரோடு, நல்லூர் பகுதி. அடுத்து RK international marketing கேட்குறாங்க. Pad printing machine company marketing work. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் காம்பேட்டிங் ஆப்ரேட்டர் கேட்குறாங்க. தங்குற இடத்தோட 29,000 சம்பளம். Fashion knit garments production incharge கேட்குறாங்க. 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு 27,000 சம்பளம். Varshini knit garments quality assurance கேட்குறாங்க. 32,000 சம்பளம். மதீனா மில் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. 29,000 சம்பளம். Yarn trading office. NR export production incharge 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு 29,000 சம்பளம். என்ஆர் எக்ஸ்போர்ட்லேயே மெர்ச்சன்டைசர் 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு 28,000 சம்பளம். இதில் மட்டுமே 48 வேலைவாய்ப்புகள் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்டில் பிரிண்டிங் இன்சார்ஜ் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு 32,000 சம்பளம். அடுத்து செல்வம் ப்ராசஸ் ERP incharge 29,000 சம்பளம். ஸ்வேதா கிரியேஷன் மெர்ச்சன்டைசர் 36,000 சம்பளம். சாம்பிள் ஃபாலோ பண்ணிட்டு 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியன் டெக்ஸ்டைல் கிளாத்திங் இந்த நிறுவனத்தில் சீனியர் மெர்ச்சன்டைசர் 32,000 சம்பளம், 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், மங்கள் ரோடு, ஆண்டிபாளையம். அடுத்து பிரைம் டெக்ஸ்டைல் ஃபேக்டரி மேனேஜர் 68,000 சம்பளம், 20 to 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். Kangi road, Nallur. Savitri Tex knitting supervisor 27,000 சம்பளம். Srihari knit fashion knitting foreman 34,000 சம்பளம். ஆர்ஆர் இம்பெக்ஸ் மெர்ச்சன்டைசர் 29,000 சம்பளம். Indian textile clothing pattern master 32,000 சம்பளம். எஸ்வி நிட்ஸ் மெர்ச்சன்டைசர் 31,000 சம்பளம். பிரைம் டெக்ஸ்டைல்லையே சீனியர் மெர்ச்சன்டைசர் 44,000 சம்பளம். பிரைம் டெக்ஸ்டைலில் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு 58,000 சம்பளம். ஓம் சக்தி டையிங் எலக்ட்ரீஷியன் 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் 29,000 சம்பளம். ஸ்ப்ரிங் ஐஎன்சி மெயில் கம்யூனிகேஷன் 28,000 சம்பளம். இந்த மாதிரி இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஜிவிஸோடு இணைஞ்சிருங்க. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் எவ்வளோ சம்பளமாக இருந்தாலும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். ஏன்னா 14 வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக்கிற வேலை வாய்ப்பு தகவல் மையம் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேர் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. சின்சியராக இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா போதும், மிச்சதெல்லாம் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் பார்த்துக்குவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.